உலகமே என்னது?
குடும்பம்.
ஒரு குடும்பம். ஒரு சினிமா பாடல் பாடலாமா?
சொல்லலாம் தாராளமா.
நீங்க வெங்கடேஷ் சுவாமிக்கு மட்டும் தான் தெரிஞ்சிருக்கணும்னு நினைச்சிருக்கீங்க இல்லையா?
கரெக்ட்.
எங்களுக்கெல்லாம் கூட தெரியும். நான் அவருக்கு இந்த விஷயத்துல அவருக்கெல்லாம் தாத்தா.
அப்படியாக இருக்கு. ஏன்னா அது ரொம்ப ஜனரஞ்சகமா எல்லாருக்கும்.
எனது வீடு எனது வாழ்வு என்று வாழ்வது வாழ்க்கையா, இருக்கும் நாளும் சோறுக்குள்ளே வாழ நீ ஒரு கைதியா, இல்லையா?
கரெக்ட்.
இதை தான் அன்னைக்கு ஒரு பாட்டு, அழகன்றதான திரைப்படத்துல பாடக்கூடிய பாட்டு, ஜாதிமல்லி பூச்சரமேன்றதான பாட்டு, ரொம்ப அழகான கவிதை.
பூச்சரமே.
எல்லாத்தையும் ரசிக்கணும். நான் தான் சொன்னேன், நம்முடைய லிமிடேஷன்ஸ் எதுன்னு தெரிஞ்சுக்கணும். சுவாமி தேசிகன் மாதிரி ரொமான்டிக் காவியம் எழுதினவா கிடையாது, சரியா? அந்த ரசனை எங்கன்னு தெரியணும் நம்ம. இந்த பாட்டுல எனது வீடு எனது வாழ்வு என்று வாழ்வது வாழ்க்கையா, இருக்கும் நாலு சுவருக்குள்ளே வாழ நீ ஒரு கைதியா, தேசம் வேறல்ல தாயும் வேறல்ல, இரண்டும் ஒன்றுதான், தாயை காப்பதும் நாட்டை காப்பதும் ஒன்றுதான் அப்படின்னு காமிக்கிறார். ஸோ உதார சரிதானம், பரந்த மனசு இருந்தது அப்படின்னு கேட்டா வசுதைவ குடும்பகம், அந்த பார்டர் பவுண்டரின்றதான ஒரு குறுகிய மனப்பான்மை வராதோ இல்லையோ.